யோ என்னையா நடக்குது இங்க? இந்தியாவோட குரூப்ல, அதாவது குரூப் ஏவுல மூணு பெரிய சண்டையை ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. யாரு அந்த சூப்பர் எட்டுக்குள்ள நுழைய போறா, யாரு கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போக போறான்னு பெரிய குடுமிப்பிடி சண்டையே நடக்குது. இதுல நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல செய்தி வேற வந்திருக்குதுங்க. என்னது பாகிஸ்தானுக்கு நல்ல செய்தியான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இந்த டி டுவெண்ட்டி உலக கோப்பையில இந்தியா இருக்கிற அதே குரூப்ல மூணு விதமான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கு. அதுல யாரு எப்படி அந்த சூப்பர் எட்டுக்கு தகுதி பெறுவாங்கன்னு அந்த கணக்கை நான் உங்களுக்கு விலாவாரியா விளக்குறேன். பாகிஸ்தானுக்கு எப்படி அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னு கேளுங்க. முதல்ல அந்த மூணு சண்டையில முதல் சண்டை எப்பன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது இந்தியா இருக்கிற குரூப்ல இருக்கிற இந்த ரெண்டு குட்டப்பயலுங்க நமீபியாவும் நெதர்லாந்தும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோத போறாங்க. இது முதல் சண்டை. சரி, ரெண்டாவது சண்டை எது? அதுதாங்க பாகிஸ்தான் வெர்சஸ் யுஎஸ்ஏ. போன தடவை அந்த அமெரிக்கா டீம் கிட்ட அடி வாங்கி அசிங்கப்பட்டு நின்னாங்களே, அதே அமெரிக்கா கூட தான் இப்ப பாகிஸ்தானுக்கு ரெண்டாவது சண்டை. ஆனா இந்த தடவை பாகிஸ்தான் அவங்களோட முதல் மேட்சை ஜெயிச்சுட்டு கொஞ்சம் தெம்பா தான் இருக்கானுங்க. ஏதோ நூலிழை வித்தியாசத்துல தட்டு தடுமாறி தான் ஜெயிச்சாங்கனாலும் அட்லீஸ்ட் ஜெயிச்சுட்டாங்களே. இது ரெண்டாவது சண்டைனா மூணாவது சண்டை ஒண்ணு வெளியில வேற லெவல்ல ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அது வேற எதுவுமே இல்ல, நம்ம இந்தியா பாகிஸ்தான் சண்டை தான். மேட்ச் நடக்குமா நடக்காதா? நடந்தா என்ன ஆகும்? நடக்கலைன்னா யாருக்கு லாபம்? இதனால சூப்பர் எட்டு கணக்கு எப்படி மாறும்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நீங்க அந்த புள்ளிகள் பட்டியலை கொஞ்சம் உத்து பார்க்கணும். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் நம்பர் ஒன்னு இடத்துல கெத்தா நிக்குது. ஒரு மேட்ச் விளையாடி ஒரு மேட்ச் ஜெயிச்சு ரெண்டு புள்ளிகளோட இருக்குது. நம்ம ரன் ரேட் பாருங்களேன், பிளஸ் ஒன்னு புள்ளி நாலு அஞ்சு பூஜ்ஜியம்னு சும்மா தாறுமாறா இருக்குது. ரெண்டாவது இடத்துல பாகிஸ்தானும் ரெண்டு புள்ளிகளோட இருக்குது. ஆனா அவங்க ரன் ரேட் நம்மளை விட கொஞ்சம் கம்மி. மூணாவது இடத்துல நெதர்லாந்து, நாலாவது இடத்துல யுஎஸ்ஏ இருக்குதுங்க. இன்னும் நமீபியா ஒரு மேட்ச் கூட விளையாடல. இப்போ இந்த நமீபியா நெதர்லாந்து மேட்ச்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு புள்ளிகள் கிடைச்சிரும். ஒருவேளை அவங்க ஒரு நாற்பது ரன் வித்தியாசத்திலயோ இல்ல முப்பது ரன் வித்தியாசத்திலயோ ஜெயிச்சுட்டாங்கன்னா பாகிஸ்தானை கீழே தள்ளிட்டு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா பாகிஸ்தான்காரனுங்க போன மேட்ச்ல மூணு பால் பாக்கி இருக்கிறப்பதான் ஜெயிச்சாங்க. அதனால ரன் ரேட்ல அவங்களுக்கு வெயிட் வைக்க அந்த சின்ன டீமுங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனா இதுல பாகிஸ்தானுக்கு என்னப்பா நல்ல செய்தின்னு கேக்குறீங்களா? அதாங்க செவ்வாய்க்கிழமை நடக்க போற பாகிஸ்தான் வெர்சஸ் யுஎஸ்ஏ மேட்ச். இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் மட்டும் ஜெயிச்சுட்டா அன்னைக்கே அவனுங்க நம்பர் ஒன் இடத்துக்கு போயிருவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்ப நாலு புள்ளிகள் ஆயிரும். நம்ம இந்தியா இன்னும் ரெண்டாவது மேட்ச் விளையாடாததால நம்ம ரெண்டு புள்ளிகளோட கீழே இருப்போம். அப்படி ஜெயிச்சுட்டா பாகிஸ்தானுக்கு அந்த சூப்பர் எட்டு வாய்ப்பு பிரகாசமாயிரும். அதுக்கப்புறம் இந்தியா கூட விளையாடுற மேட்ச்ல பாகிஸ்தான் தோத்தா கூட அவங்களுக்கு நாலு புள்ளிகள் இருக்கும். கடைசி மேட்ச் நமீபியா கூட தான். நமீபியாவை பாகிஸ்தான் அசால்ட்டா தட்டி தூக்கிடுவாங்கன்னு வச்சுக்கிட்டா மொத்தம் ஆறு புள்ளிகளோட அவங்க சூப்பர் எட்டுக்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவும் மீதி இருக்கிற மேட்ச்ல ஏதாவது ரெண்டுல ஜெயிச்சா கூட ஆறு புள்ளிகளோட உள்ள போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு இந்தியா நாலு மேட்ச்லயும் ஜெயிச்சு எட்டு புள்ளிகளோட ரொம்ப தெம்பா உள்ள போவாங்கன்னு தோணுது. ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குதுங்க. ஒருவேளை அந்த அமெரிக்கா காரனுங்க பாகிஸ்தானை போட்டு தள்ளிட்டு நமீபியா நெதர்லாந்தையும் தோக்கடிச்சுட்டா அவ்வளவுதான், மொத்த கதையும் கந்தலாகிறோம். ஒருவேளை பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட தோத்து போனா இந்த உலக கோப்பையே அமெரிக்காவுக்கும் நமீபியாவுக்கும் திறந்து விட்ட மாதிரி ஆயிரும். ஆனா இப்போதைக்கு இருக்கிற நிலவரப்படி பார்த்தா இந்தியாவும் பாகிஸ்தானும் தான் சூப்பர் எட்டுக்கு முந்திக்கிட்டு போவாங்கன்னு தெரியுது. இந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.